எதுக்காக பாதுகாக்க அவசியம்
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க.
இல்ல?
இது
விஜய பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க. வரல அப்படின்னா என்னென்ன சரி
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறு இல்லை. என்ன சொல்றாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை. அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
அவங்க தரப்புல ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது. அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு போயிருக்கா, அதோட ப்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல.
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில ஏன் அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்பெல்லாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டிருக்கும்ல, அவரே ஏவனா போட்டிருக்கலாம், ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின் கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதுல விசாரிக்க வேண்டியது இல்ல, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா? எல்லா கட்சிகளும் எப்பவுமே களத்துல வந்து அனைத்து கலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும்?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, நம்ம தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகளும் சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
அப்ப இருநூறு இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம்னு தான் சொல்லும்.
இல்ல, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு.
இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க,
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலைமை
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமா வரும் பாதகமா இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாயிருச்சுன்னா மாறுதல், அதுல போய் பேசக்கூடாது. இலங்கையில தொடர்ச்சியா மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவன் தான் அந்த ஜனதா விக்தி புரம்னா. இப்ப இருக்கல அனுரா இருக்கார்ல, அவரு மூணு விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சிருந்துச்சு. திடீர்னு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்குங்கிற முடிவை நீங்க எடுக்கக்கூடாது.
திருநெல்வேலி திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க. இதே இந்த பகுதிகளை திருநெல்வேலி தூத்துக்குடியை மையமா வச்சு புதிதாக ஒரு படம் எடுத்தாங்க, பைசான்னு ஒரு படம் வெளியாச்சு, பார்த்தீங்களா? அவர் மீது வைக்கக்கூடிய ஜாதிய ரீதியிலான படம் எடுக்கிறார்னு மாரி செல்வராஜ் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு திரை
அது அது சும்மா அந்த குற்றச்சாட்டு சாதிய ரீதியா எடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்கல. ஏன்னா நான் எந்த களத்துல எந்த நிலத்துல வாழ்றேனோ அதுதான் இலக்கியமாவோ படைப்பாவோ பிரதிபலிக்கும். இப்போ அண்ணன் உதயகுமார் வந்தாருன்னா சின்ன கவுண்டர்னு எடுக்கிறாரு. இப்ப எங்க அப்பா பாரதி ராஜா வந்தாருன்னா அவர் வாழ்ந்த தேனி மாவட்ட மக்களின் வாழ்க்கையை எடுப்பார். அது மாதிரி தம்பி மாரி செல்வராஜ் அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார். நான் பார்க்கல, என்னை பார்க்க சொன்னார். நான் தொடர்ச்சியா பயணத்தலங்களை பார்க்கல, நான் பார்க்கறேன்னு சொன்னேன். பார்த்த எல்லாரும் சொன்னது மிக சிறப்பா எடுத்திருக்காருன்னு தான் சொல்றாங்க. அதுல வந்து சிலர் சொல்லுவாங்க சும்மா சாதிய படத்தை எடுக்கிறாரு எடுக்கிறார். அவர் இல்லாத ஒரு சமநிலை சமூகத்துக்காக விரும்புற ஒரு படைப்பாளி அவர். அதனால அது படைப்புக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி மாரி செல்வராஜ தெரியும். அவன் எடுத்துக்கொள்ற படைப்புக்கு நூறு விழுக்காடு உண்மையா இருப்பான், நூறு விழுக்காடு உண்மையா இருப்பான். என் தம்பி வெற்றி மாறனும் நூறு விழுக்காடு அந்த படைப்புக்கு ஈடுபாட்டோட இருப்பான், தவறு செய்ய மாட்டான். அதனால அந்த படத்தை சாதிய முதல்ல தூண்டுறாரு வைக்கிறாருலாம் இயலாம காழ்ப்புணர்ச்சி, இன்னும் வயிற்று எரிச்சல்ல பேசுறது, அதை போய் பொருள்படுத்திக்கிட்டு வேண்டியது.
இல்ல, இப்ப கச்சத்தீவை மீட்புன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வர்றீங்க. கடந்த வாரம் கூட அந்த இலங்கையோட மத்திய மத்திய அந்த துணை அமைச்சர் வந்திருந்தாரு சுந்தரலிங்கம்னு. அவர் தெரிவிப்பது என்னன்னா, கச்சத்தீவை மீட்பது வந்து ரெண்டு மா இந்தியா மற்றும் இலங்கையோட கையில தான் இருக்கு. குறிப்பா முதல் கட்டமா ரெண்டு மீனவர்களும் இணைந்து பேசினாலே கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகளை ரெண்டு நாடுமே மேற்கொள்ளலாம் அப்படின்னாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க கச்சத்தீவை மீட்பு?
ஒரு நாடு ஒரு நாடு ஒரு ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும்.
தொடர்ந்து நீங்க வலியுறுத்தி வர்றீங்க, தேர்தல் வந்தாலே கச்சத்தீவு வந்துடும்.
நான் சொல்றது நல்லா விளங்குது இல்ல? ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள கடலுக்குள்ள பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். ஆனால் இலங்கை என்னோட கச்சத்தீவு இங்க வர என்னோட எல்லை வரைக்கும் வந்து விரட்டி கைது பண்ணிட்டு போகுது. அது மொத்த கடல் பரப்பும் தன்னோடது போல கட்டமைக்குது. தமிழர்கள் எங்களை திருடர்கள் போல கட்டமைக்குது. உங்களுக்கு விளங்குதா? அப்ப அதை கேட்கறதுக்கு இந்தியாவால முடியல. இது கையாலாகாத ஒரு அரசாக இருக்குது. கச்சத்தீவை மீட்போம்னு நாங்க மீட்டு மீட்டு கொடுங்க நாங்க கேட்கல, நாங்க வந்து மீட்போங்கிறோம். நீங்க பார்க்க போறீங்க, நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்த பிறகு அவனே நீயே வச்சுக்கன்னு சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? அவனே சொல்லுவான். நீங்க பார்க்க போறீங்க.
அப்ப தமிழக அரசு சரியா செயல்படல.
செயல்பட்டதுன்னா செயல்பட்டதுன்னா இப்படி பேச்சு வராது இல்ல.
தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் ஒன்று ஒன்று சேர்ந்து பணிகளை மேற்கொள்ளணும். கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் அழிக்கிறதுனாலதான் இது போன்ற பிரச்சனைகள் வருதுங்கிறதா இலங்கை அமைச்சர் குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். அவங்க இங்க இருந்து போய் அதிநவீன பொருட்களை உபயோகப்படுத்துறேன்னு சொல்லி மீன் வளத்தையும் கடல் வளத்தையும் அழிக்கிறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையே வருது. இரண்டு பேருமே பேசினா பிரச்சனை.
மீனவர்களும் மீனவர்களும் பேசி முடிவெடுப்பாங்கன்னா ராணுவ அமைச்சகம் எதுக்கு, மீன்வளத்துறைக்கு அமைச்சகம் எதுக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதுக்கு? நான் கேட்கறதுக்கு பதில்.
அந்த அமைச்சர்
மீனவனும் மீனவனும் உட்கார்ந்து பேசிக்கணும்னா நாட்டுக்கு நாடு அதிபர்கள் எதுக்கு? எதுக்கு வெளியுறவுத்துறை எதுக்கு?
அவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே பேசி முடிச்சுட்டாங்க.
இல்ல, இவங்க கையிலேயே சுமூகமா போயிடலாம் அப்படின்னு, இவங்க கையிலேயே சுமூகமான ஏதோ போயிடலாம்னா அது மத்திய அமைச்சர் அவசரம்.
அதுக்கு அதுக்கு ஒரு மினிஸ்டர் தேவையில்லையே, அதுக்கு ஒரு அமைச்சர் தேவையில்லையே.
இவ்வளவு நாள் உடன்பாடு எட்டாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி பேச்சுவார்த்தையில சுமூகமான உடன்பாடு கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க.
எப்போ
டீசல் டீசல் ரெண்டு கையில தான்.
விரைவில் கொண்டு வருவோம், அதுக்கான மத்திய அரசு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்குங்கிறது அமைச்சரோட ஒரு கருத்து.
மத்திய அரசு தான் பார்த்துக்கிட்டு இருக்க. எங்களை கைது பண்ணி போடுறது, எங்க படகை பறிச்சு ஏலம் விடுறது, எங்களை மொட்டை அடிக்கிறது, எங்களை சுட்டு கொல்றது தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு ரெண்டு மத்திய அரசும். நன்றி, வணக்கம்.
ஹலோ. அன்பு உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள். எல்லோரும் அவரவர்களுடைய இருக்கையில் அமருங்கள்.